என் அன்பு குழந்தையே, பொய்க்கு எப்போதும் வரவேற்பு அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் உண்மைக்கு தானே வலிமை அதிகம். அப்படிப்பட்ட உண்மையை எப்படியாவது உன்னிடம் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் காலையிலிருந்தே உன்னோடு பேச காத்திருக்கின்றேன். நான் இப்போது சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய பெருமாளின் வாக்கு என்பதை மறவாதே. எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகின்றது. நான் நினைத்தது போலவும் நீ எதிர்பார்த்தது போலவும் தான் நடக்கப் போகின்றது. நீ இனி எதற்காகவும் வருந்த வேண்டிய அவசியமில்லை என் செல்லமே. அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க உதடுகள் தன் பேச்சை குறைத்துக் கொள்ளும். அப்படித்தானே இப்போது பல விஷயங்களில் நீ அனுபவப்பட்டுள்ளாய். இந்த அனுபவமே இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு தரப்போகின்றது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடன் நிலைத்திருக்காது. ஆனால் உன்னை புரிந்து கொண்ட எதுவும் நானுமே கூட உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டோம் என்றெல்லாமே. உன்னுடைய எண்ணங்கள் தான் எப்போதும் உனக்கு நல்வழியை கொடுக்கும், நல் வாழ்க்கையையும் கொடுக்கும் என்பதை மறவாமல், சிந்தனையை சிதறடிக்காமல் தேவையான நினைவுகளை மட்டும் மனதில் கொண்டு சந்தோஷமாக வாழ பழகு. எல்லா நேரங்களிலும் தெளிவான மனநிலையில் உன்னுடைய வேலையை செய்யப்பார் என் செல்லமே. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்பதை மிகப்பெரிய இழப்பு ஏற்படும் வரை நீ உணரமாட்டாய் என்றுதானே பல சமயங்களில் அலட்சியத்தோடு இருக்கின்றாய். கொஞ்சம் கவனமாக இரு செல்லமே. யாராக இருந்தாலும் சரி, அதிகம் பேசாமல் அளவோடு நீ பேசி வந்தால் எல்லோரும் நலமாக நிம்மதியாக இருக்கலாம். சோதனை இல்லாமல் வாழ்க்கையில் சாதனை படைத்தவர்கள் என்று இவ்வுலகில் எவருமே இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் சோதனையை கண்டு நீ கலங்காதே. எல்லாமே நன்மைக்குதான் என்று நினைத்து உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து முன்னேறிச் செல். நிச்சயம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். மௌனமாக நீ இருந்தாலே உன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை நான் உனக்கு கொடுத்து விடுவேன் என் செல்லமே. அதே நேரத்தில் நீ மகிழ்ச்சியாக வாழ பழகினால் பல பிரச்சனைகள் தானாகவே காணாமல் போய்விடும். ஏமாற்றம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்காகவும் உன்னை பக்குவப்படுத்துவதற்காகவும் தான் நான் கொடுக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொண்டு விட்டாலே வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். பொய்க்கான தண்டனை என்னவென்று தெரியுமா? சில நேரங்களில் அவர்கள் உண்மையே பேசினாலுமே கூட அந்த உண்மைகள் பொய் என்று நினைக்கப்பட்டு அவர்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாவார்கள். அந்த பாதிப்பு உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பொய் பேசி புறம் போகாதே என்று கூறுகின்றேன். கீழே புதைக்கப்பட்ட விதைக்கே எதிர்காலம் இருக்கும்போது, வெட்டப்பட்ட மரங்களே மீண்டும் வளர்ந்து வரும்போது, உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள தோல்விகளைக் கண்டு நீ துவண்டு போகலாமா? உன்னுடைய வாழ்க்கையை வாழப்பார். உன்னுடைய உறவுகளுக்கு நீ செய்யும் எந்த உதவியும் தானமாகாதே. இந்த ஊருக்கு உன்னால் முடிந்த தானத்தை செய். மனதில் எப்போதும் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இருந்தாலே உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்றெல்லாமே. வாழ்க்கை என்பது எப்போது பார்த்தாலும் எதிர்காலத்திற்காக திட்டம் போட்டுக்கொண்டே இருப்பதும் அதற்காக போராடிக் கொண்டுமே இருப்பதும் கிடையாது. இந்த நிகழ்காலத்தை நீ ரசித்து அனுபவித்து வாழ்ந்து கொண்டே உனக்கான முயற்சிகளை நீ செய்யலாம். மிகப்பெரிய மரமே மிகப்பெரிய காற்று வரும்போது ஒரு நாள் சாயத்தானே போகின்றது. அப்படி இருக்கும் போதே உன்னுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் வந்து போகும் துன்பக் காற்றிற்காகவா இப்போது நீ வருத்தப்படுகின்றாய்? நடந்து முடிந்து போனதை கெட்ட கனவென்று நினைத்து ஒதுக்கி வைத்துவிடு என் செல்லமே. இனி நடக்கப் போவதையெல்லாம் உனக்கு விடப்பட்ட சவாலாக எடுத்துக்கொள். நான் சவாலில் ஜெயித்து காட்டுவேன் என்று உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமானதாக இருக்கும். மற்றவர்களுக்கு உன்னால் உதவி செய்ய முடியாவிட்டாலும் உபத்திரம் எதுவும் செய்யாமல், கெடுதல் எதுவும் செய்யாமல் இருந்தாலே போதும். உனக்கான நன்மைகள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் செல்லமே. யாராவது ஒருவர் உன் முன்னால் வந்து நீ செய்வது சரிவராது, உன்னால் இதையெல்லாம் செய்ய முடியாது என்று சொல்கிறார்கள் என்றால் அவர் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறும் வளர்ச்சியை தடுக்க நினைக்கின்றார்கள் என்று அர்த்தம். எதையும் எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றிலும் ஆராய்ந்து யோசித்து செயல்படு. மனிதன் என்றால் நிதானம் தவறுவது வழக்கம்தான். ஆனால் தவறிய நிலையிலேயே இருந்து கொண்டு அதற்காக தவறு செய்துவிட்டோமே என்று வருத்தப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது. அதுதான் மிகப்பெரிய தவறு. மீண்டும் அந்த தவறிலிருந்து மீண்டு வருவது எப்படி என்று யோசிக்க பழகு. நிதானம் தவறுவதை முதலில் விட்டுவிடு. பொறுமையாக நிதானமாக யோசித்து எல்லா விஷயங்களையும் செய்யப்பார். உலகில் உன்னிடம் பல வசதிகள் வந்து சேரும்போது உன்னை விடவும் வசதியானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை உன்னுடைய மனதிற்குள்ளே நீ நினைத்து கொண்டாலே தேவையற்ற ஆணவம் உன்னுடைய மனதிற்குள் உருவாகாது என் செல்லமே. அதனால் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் செயல்படு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காகவே இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதை முழுவதுமாக கேள் தங்கமே. அப்பொழுதுதான் நான் சொல்ல வருவது முழுமையாக உனக்கு புரியும். உன்னை சுற்றி பல மாய வலைகள் சூழ்ந்திருக்கின்றது.
உன்னை சுற்றி பல சதிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடனே நெருக்கமாக இருந்து கொண்டு உன்னை எப்படி வீழ்த்துவது என்று பலர் உனக்காக சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் நீயோ அவர்களிடமே சென்று உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் பகிர்ந்து கொள்கின்றாய். தங்கமே, இந்த கலியுகத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று உள்ளது. உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களையும் உன்னுடைய பலவீனங்களையும் யாரிடம் பகிர்ந்து கொள்வதையும் முதலில் நிறுத்திக்கொள். உனக்கு ஏதேனும் கஷ்டங்கள் வருத்தங்கள் என்றால் என்னிடம் வந்து கூறு, நானே உனக்கு ஆறுதலாக இருப்பேன். அதை விட்டு நீ மற்றவர்களிடம் உன்னுடைய கவலைகளையும் கண்ணீரையும் பகிர்ந்து கொள்ளும் போது அவர்கள் உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் கேட்டுவிட்டு வெறும் உதடளவில் உனக்கு ஒரு சில ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டு பின்னாடி இருந்து கொண்டு உன்னுடைய கடினமான சூழல்களை பார்த்து உன்னை பார்த்தே சிரிக்கின்றனர். மற்றவர்களிடம் அதை கூறி கேலி செய்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இது உனக்கு புரியாமல் அவர்களிடமே சென்று அவர்களுடைய அன்பை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். அவர்களுடைய ஆறுதலையும் நீ எதிர்பார்க்கின்றாய். தங்கமே, உனக்கு நெருக்கமாக ஆறுதல் அளிக்கக்கூடிய நபர்களே உனக்கு ஆபத்தானவர்கள். அவர்களிடம்தான் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். தூரத்தில் இருப்பவர்கள் கூட உனக்கு கெடுதல் நினைக்க மாட்டார்கள். ஆனால் பல வருடங்கள் உன்னுடனே இருந்து கொண்டு உன்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் கேட்டுக்கொண்டு உனக்கு எதிராக உனக்கு துரோகம் இழைக்கக்கூடியவர்கள்தான் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் அனைவரையும் கூடிய விரைவில் நான் உனக்கு அடையாளம் காட்டப் போகின்றேன். உன்னை தள்ளி விடுவதில் அவர்கள் பலமானவர்கள் என்று நினைத்து கொண்டு உன்னை தள்ளிவிட முயற்சி செய்தால் நீ விழுந்தவுடன் பலமாய் எழுந்து நிற்பேன் என்று உன்னுடைய பலத்தை நீ நிரூபி. எத்தனை முறை நீ மற்றவர்களால் ஏமாற்றப்படுத்தப்பட்டாலும் ஒருவரை கூட நீ ஏமாற்ற முயற்சிக்காதே. அவரவருடைய